குற்றாலம் பனி பொடரஸ்கி நீகி, ஆங்கு துவாய்கி நீகி, தெல்ல பத்தி அத்த கவலை நீ. தெல்ல சீசன் சவ புசு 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 ஏடு வர ஹல்லே சேத்த. இல்ல லட்சுமிபுரம் துமி அவுடியா மெனசன சே துங்க கலாய். இல்லட ருக்மணி இல்லம் சேத்த சைடும் சவ. அத ஏட அமி Lakshmipuram சேத்த ஏட் சவ Shanti illam எங்குட் சேத்த, ஏட அவினு ருக்மணி இல்லம் சேத்த. தே கரெக்ட் வெதூரு அங்க அமஞ்சிரியாஸ் இல்ல கோபி கேட்டரிங். அந்த கோபி கேட்டரிங் சொக்கட அவினு சக்சஸ்ஃபுல்கனன் தமல்லே சேத்த. ஏட அவினு துங்க பஜவே தான அவினு மட்டனு சிக்கனு தெல்லே மாதிரி வழக்கங்கன் காரி அவுர டிஃபன் தெல்ல பூரா அவினு என்னவினு கலராசி எல்லடு. அஸ்கிதனு ஹிப்ரி கல்லி ஜாராஸ் பார்சல் ஷவா. எல்லா மாதிரி அவினு மென்கான் வெயிட்டிங் கேரி பித்தர் ஜாவ ஜூதனு சேத்த வெளிச்சம் சேத கலாய் துங்க. ரைட்டியா? ஹிப்ரி கல்லி ஜாராசி இல்ல கோபி கேட்டரிங் காய் காய் கெர்ராசி கோணக் மனத்தே சியங்க.
நமஸ்கார்.
அஸ்கிங்க நமஸ்கார். மீ மொர் நாவ் கோபிநாத். குற்றாலமு கேட்டரிங் தோல்ரி 8 வருஷம் கெரரியா. சொலார் டிஃபன் அவினு பலாரு, வெண்பொங்கலு, லிம்பு பொங்கலு, ஊத்தப்பமு, தோசை அஸ்கி அಬ್ಬையி. துவாரி அவினு வெஜ் அబ్బையி, நான்வெஜ் அவினு சைனா உண்டி, மலை உண்டி, துடிய உண்டி, chicken biryani, mutton biryani, chicken 65, chicken gravy, omelette half boil, mutton வறுவல், லெஸ்கி அಬ್ಬரி துவாரி. வீட்டு அவினு பலார், சப்பாத்தி, ஊத்தப்பம், இட்லி, எல்லாம் பூரா அಬ್ಬையி. துமி காய் பஜே ஆர்டர் சோமர் சங்கிரேசியா ஈஸியன் ராயி. குரூப் கட வரதுங்க கன்செஷன் கர்றியா, அவி கல்லுவோ, யூஸ் கல்லுவோ, அஸ்கி நாவோ ஆதரவு தோவோ.
அத ஆர்டர் கோணதா கெரசியா?
ஃபோன் நம்பர் தோசோ கல்லுவோ. 98421 04521, 7200878457. அவங்களால் சங்கே நம்பரா 98421 04521, 7200878457.
சரி தாத்தா, திடீர் அவி அந்த 10 பேர் அவரியா, கொஞ்சம் சொலார் எடுத்துட்டாங்க. அங்க அவினும் துவாரி அவி chicken biryani, mutton biryani ரெடிகன் தடா மனதி. அத தெரி காமரி நிகழத்தவர்களுக்கு ஃபோன் கேரி புக் கெத்துவாய்யா?
துமி துங்க கொப்ப பஜேகி ஒரு 3 மணி நேரம் முன்ன சங்க ஹுஜாய். துமி கெரிது ஹுதுகு, துவாய் ஜிபே கெத்துவாய்.
ரெடி ராய்.
துமி சங்குனாத்கம் கோன் டைம் சங்க சஞ்சி 1 மணிக்கு, 1:30 மணி, 2 மணி, 2:30 மணி, 3 மணி, 3:30 மணி, தெல்லலும் தவாய்.
நேரா அவிடிக்கு பார்சல் கல்லுவாய்.
ஆய், அஸ்கி துங்க ஹாட் பேக் தொய்துடுகோ, பாத்திரம் பண்ணி துங்க தேவைனி, அவர பாத்திரம் திடுவே. துமி கைதிகினு 5 மணிக்குள்ள வந்துடணும். தெல்ல மாதிரி கல்வாய்.
சரி சார். சரி, அந்த இந்த மாதிரி ஆர்டர் அவினு அந்த பிரியாணி வந்துட்டு பாது தெல்ல மல்ல.
அஸ்கி சேತೆ, பலார் மணி தெரியா.
சரி.
இட்லி, சப்பாத்தி, ஊத்தப்பமு, chicken gravy, mutton gravy, chicken 65, அஸ்கி கரி தெரியா.
சரி, அத வெஜ் மீல்ஸ் கோன காய் காய்?
வெஜ் மீல்ஸ் அவினோ துவாரிக்கு 110 ரூபா வெஜ் மீல்ஸு. ஒண்ட அம்படு, ஒண்ட பொரியல் அவை, மாங்காய் பச்சடி அவை, அவுண்டி, பிஞ்சார், தெயின், லிம்பு, பான். பாத் அவி தரலாகன் ரஹை.
சரி.
ஒரு படி பாத் 10 பேர் கர்றிய. மேக்ஸிமம் அவினோ செம்மியாத்தியோட கொட்டி கல்லான் ஒரு மியானோ. ஆர்டர் திடன் 7 மணி ஜான் சோலார் அவி, 7 டு 10லேருந்து ஆர்டர் கல்லூமி. ஆனால் சோலார் ட்ரெயின் அவத்துன்னு 11 மணி ஆகணும். அவர்த்தன ஆர்டர் திட்டிங்கன்னு அடுத்து ஒண்ட 3 மணி கல்லான். ஏட் சேத்தன் உங்கிருந்து ஏத்தனவி 7 மணி சங்கேஸ் மணிதி, 7 மணி, 8 மணி, 9 மணி சங்கேஸ் மணிதி, ஒண்ட 1 மணி, 1.5 மணி கல்வாய். தெல்ல மாதிரி. ட்ரெயின் ஜாத்தனவி ஒண்ட 1 மணிக்கு மவான். கைதி 3:45 ட்ரெயின் சேತೆ. ஏட் ஜாத்த ஏறி மேட மதுரை ஜாத்த வச்சு. தெனவி 1 மணி, 1.5 மணி கல்கிடனி. இது சர்க்கா இதெல்ல.
பேக் கட்டி. ஃபர்ஸ்ட் பேக் கட்டி.
ஒன்று ஹல்லிஜி கைதி எல்லாம் அந்த பாய் பாத்திரமோ. நீ மனசா பேக் எடுத்துடுவே. பானு மந்து திடுவே.
சரி, அதுக்கு துசரா கோன் மாதிரி தரடா?
அதாவது ஏரி ஏவசு குண்டாருமோ ஒரு 50 பேருக்கு கெரிதே மணியாசி, விசாரிச்சுமோ, ஜி ஹந்திதி, பக்கான் கரிதி இவ்வளோதில், உன்னோட தின்புட் கரிதி, அவன் 50 பேருக்கும். தன் மய காய் காய் கரிதி இதில். தி ஜதா வீணும், ஏரி மூகோ செமிலோகா, ஐதாதி சிக்கு மூகராய் பிரிமோ. தெல்ல டைம் பாபனாத் ஜான், எல்லாம் அவருக்கணும். வென் பாபனாத் ஜான். சோலார் 7 மணி ஜான். தெவுச்சி காத்தே சங்குதன், முதல் நைட்டு சங்குதன். பலார்தி, லெமன் சாதம்தி, வெண் பொங்கல்தி, தக்காளி பொங்கல்தி, நீ காய் பஜகி இதுங்க. ஹந்தி துங்க சோலார் டைம், கோன் டைம் அவராஸ்கி ஹந்தி திடுவே. பேக் திடுவே, அல்ல ஹாட் பேக் திடுவே. உன்னகன். துமி ஜாத்த வாடு மிசி கவாய், நீ கைதிகினு பில்டா 4 மணி அவன். ஆனி பாத்திரம் அந்த வாய். தெல்ல மாதிரி கெரிதெரியஸ்.
ஒரு மாதிரி அம்மி கண்டிக்கு தெரிஞ்சு கவே.
ஹாய், ஹாய், ஹாய். தெல்ல. ஹாய், காரணம் ஜாரி சாமி இல்ல மாதிரி வசதிகள் அப்புனா காத்தேயா. அங்க ஒப்பைய கல்ஜாரி ஹாத்தி, தெங்கரு சொக்கட் சௌரியங்கள் வைத்த.
தெல்ல அடிக்கடி கிறதா?
கல்யாண். கல்யாண் இல்லை.
சரி, அதுக்கு துசரா கோன் மாதிரி தரடா? ஒரு காண விஞ்ஞான தேதி அவரியா. இது காய் வித்தியாசம்.
அதாவது ஏரி ஏவசு குண்டாருமோ ஒரு 50 பேருக்கு கெரிதே மணியாசி, விசாரிச்சுமோ, ஜி ஹந்திதி, பக்கான் கரிதி இவ்வளோதில், உன்னோட தின்புட் கரிதி, அவன் 50 பேருக்கும். தன் மய காய் காய் கரிதி இதில். தி ஜதா வீணும், ஏரி மூகோ லோகா ஐதாதி ஜுக்கு மூகராய் பிமோ. தெல்ல டைம் பாபனாத் ஜான், எட அவரித்தனு. வென் ட்ரைவ் பாபனாத் ஜான். சோலார் 7 மணி ஜான். தெ உச்சி காத்தே சங்குதன், முதல்தி நைட்டு சங்குதன். பலார்தி, லெமன் சாதம்தி, வெண் பொங்கல்தி, தக்காளி பொங்கல்தி, நீ காய் பஜகி துங்க. ஹந்தி துங்க சோலார் தெல்ல டைம் துமி கோன் டைம் அவராஸ்கி ஹந்தி திடுவே. பேக் திடுவே, அல்ல ஹாட் பேக் திடுவே. உன்னகன். துமி ஜாத்த வாடு மிசி கவாய், நீ கைதிகினு பில்டா 4 மணி அவன். ஆனி பாத்திரம் அந்தவாய். தெல்ல மாரி கெத்தெரியஸ்.
ஒரு மாதிரி அம்மி கண்டிப்பா
ஹாய், ஹாய், ஹாய். தெல்ல. ஹாய், காரணம் ஜாரி சாமி இல்ல மாதிரி வசதிகள் அப்புனா காத்தேய. அங்க ஒப்பே கல்ஜாரி ஹாத்தி, தெங்கரு சொக்கட் சௌகரியங்கள் வைத்த.
தெல்ல அடிக்கடி கிறதா?
கல்ஜான். ஜுக்கு கல்ஜான் இல்ல.
ஃபைவ் ஃபால்ஸ் கால் நைட் அவேய. சொக்கா என்ஜாய் கெத்திரிய. அத்த காத்த வச்சு, அந்த காத்த சங்கிரிய. தெல்ல கால ஜாரிய.
கோட் காத்த சங்கிரியா?
கலா Gopi catering.
Gopi catering. காய் ஆர்டர் கெத்திரியா?
மட்டன் சாப்பாடு, சிக்கனு, முட்டை அஸ்கி சங்கிரியா.
பார்சல் ஹொயிலே.
ஆய், கல்யாண தாத்தா.
My dad.
திவச திவச சங்கிரியா தாத்தா. மெல்ல ஹந்தி கையில ஹோதய, அத்த கம் குமா தன பூரா ஹந்தத்த உண்ட சோம்பேத்தன பொல்டராசி. த உச்சியா.
எல்ல கோன கும்மா அந்திரி மாய்.
ஆய், கும்மா அந்திரி மாரி வீட்டு சாப்பாடு நேல.
துமி காய் ஆர்டர் கெத்திரியா?
Chicken biryani.
Chicken biryani.
Order கெத்திரியா?
அவரு தனு மண்டல் நீனாத்த அன்னத்துரான் மல்ல ஒரு கோபி கேட்டரிங் டீனு அஸ்கிதன கள்ளி கள்ளி ஜிலேசத சவா. லஞ்ச் டைம் அவி காய் கர்ராசன ஜுக்குதுன அவி பார்சல் கள்ளி ஜடராஸ் அஸ்கி. சீசன் என்ஜாய் கரத்துக்கு மெந்தீசி மென்கியான் குற்றாலம் ஏட உலேசತ್ತೆ. பை நமஸ்கார். காவுஜி வெயிட்டிங் இல்லடு?
நமஸ்காரம். அமி அவி ஆர்டர் தி ஹோதேய.
Gopi catering.
हाँ, Gopi catering.
காய் பை ஆர்டர் கெர்ரியா?
சைனாம்டி மட்டன்.
சைனாவுண்டி மட்டன்.
சைனாம்டி பாத்.
Super, super. दूसरा?
दूसरा चिकन அவி 65.
Chicken Okay, okay, okay.
gravy மாதிரி. Semi gravy.
தெங்க தவ மைக். துமி காய் பை ஆர்டர் கெர்ரியா? துமி காய் ஆர்டர் கெர்ரியா?
அமி சேம் தெல்லேஸ்.
Same, same. Very good. தெல்ல தா?
அமி தெல்ல வச்சு அவங்க மட்டன் மத்திய தெரியும்.
தெனுஸ், தெனுஸ். தெல்ல பை?
தெல்லகா குச்சி அமி மல்லி இப்ரே வெயிட்டிங் தெல்ல.
Chicken biryani.
Chicken biryani,
mutton biryani, mutton gravy. வேக பை, சூப்பர், சூப்பர். சரி, ஏட் துமி அங்க கோண சே இல்ல தாஜோல வீணு டேஸ்ட்?
அமி அத்த ஃபர்ஸ்ட் டைம் கடரேலக்கா கோண சமி கைது சங்கத்தம்.
ஆள் கொன்னி கலானா அத்தனியா? துமி ஃபர்ஸ்ட் டைம். துமி?
அமி எல்ல சைனாவுண்டி பாத், சிக்கன் 65. கள்ளி ஜெர்ரியா, லிம்பு குச்சி வெயிட்டிங்.
ஓஹோ, சரி. கைரா ஏற்கனவே கைராசியா?
அத்த ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம். சரி பை. அத்த துமி அவி காய் ஃபால்ஸ் ஜியாஸ்?
ஃபால்ஸ் யா. ஐந்தருவி, பழைய குற்றாலம், அத்தங்கூட மெயின் பாக்ஸ் ஜானா.
ஓஹோ.
தட் ஜானா.
ஆங்கு தோத்த சொடராசியா?
சூப்பர்.
கோணசே பனி?
பனி சொக்கா படம்.
இந்த தின்னு காய் தின்னு? 23ஆம் தேதி அந்த நிலவரம் பாக்ஸ் இலுவ. ஆங்கு தோத்த சொடாஸ்? Very good. Season கோணசே?
சீசன் சூப்பர்கன்.
எட் அவினு பிசிரின் காத்த முசைசி, பட் லிமிட்டெட் சீட்டு செத்த. அதாவது ஒண்ட மூணு டேபிள் செத்த மல்வகா. ஸோ தெஹால அவினு எட் பிசிரி கவாய் மனத ஏம் ಸಂಗಾಡಿ ಅವನಾಂಗ, பட் பிசிரி காத்த முசைசி, பட் அவைலபிள் ஸ்பேஸ் பிசுவாய். Other than that, parcel order Kerry parcel கள்ளி ரூம் ஜி காத்தஸ் எட் வழக்கங்கன்ச.
கோபி கேட்டரிங் குச்சி அங்கு அவி அண்ட மென்யான் அவுலேசே. எல்லா தா எட் அவுராசி. காய் தா இக்கிதிரி எல்லட் துமி குத்தாலம் சேத்த?
அமி தீதி ஒன்று சேத்த. சனிமாதி அவிய.
சரி.
சனி ஞாயிறு ஜுக்கு மூக வதமெந்தி இந்த திங்கக்கிழமை ஒண்டதி ஃப்ரீகன் எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா. ஓகே, போனஸ் தின்னுந்த.
ஹாய், போனஸ், போனஸ் தெரிய.
சரி, சரி, சரி. சரி, கோன் காரியா?
அமி அவிகினு கோபி கேட்டரிங் மணி அவரு பல்கானு மதுரை பல்கானு.
பரவாயில்ல. ஓ, ஓகே, கோபி கேட்டரிங் கள்ளி ஜடரியா. வெரி குட். அடுத்தது அவ பேய், எல்லா பேய் மல்லா அவினு பார்சல் கள்ளி ஜடராஸ். ஸோ கோபி கேட்டரிங் ஆர்டர் கராத்தனு கோன் கோன் கீதன அஸ்கத்த பித்தர் ஜிலே சேத்த. தா சங்கோதா துமி அத்த எல்லட் இல்ல கோபி கேட்டரிங் இக்கதுனு கைல சேத்த? இக்கதுனுரி எட் காரியா?
அமி அவி ஹந்தவேரி புள்ளி அவி தீதி. தென் அவிகன் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஜேரிய.
சரி, சரி.
அடுத்ததுல அமி ரிதம் லாட்ஜ் தங்கில்றிய. அவர பல்கான் மதுரை பல்கான் ரிதம் லாட்ஜ் கெஸ்ட் ஹவுஸ் தங்கில்றிய.
சரி, சரி.
தெனசி சங்கேதனம் எல்லா மாதிரி ஜவாயினி. அவர மதுரை பொன்று பல்கான் எல்லாக்கும் அங்கடி சொல்றிய மனா. தெல்ல கேட்டரிங் சொல்றிய சொக்கர் ஹாய் மணி. அந்த கொம்ம கை மாரி லகார சங்கோ. சொக்கர் சிறப்பு கன்சே.
காய் ஹைராஸ் எட்?
அமி அவி கால் அவிகினோ திருடா சங்கிய, திருடோ. அதாவது நைஸ் தோசை, ஊத்தப்பம் சேமணி அவி நைஸ் தோசை சங்கிய.
சரி.
அந்த கம் சட்டி ஒன்று 5 ரூபா வேன்சே. வேக சொக்கர் லகார, அவர கொம்ம கை மாரி லகாரஸ்.
சரி.
அங்க இது சொக்கட வதே அஸ்கி. அஸ்கின அவி எங்க ஆதரவு தவ. சிறப்பு கெருவ அஸ்கினோ.
சூப்பர்.
ஓகே.
சூப்பர்.
சூப்பர். வெகத, வெகத. பவர்.
தா, கோன் தம்மா புள்ளி உரியா?
எல்லே கோபி கேட்டரிங்.
Gopi catering.
Gopi கேட்டரிங் அலங்கார சாப்பாடு, சம்பாரு, அவுண்டி பில்ச்சாரு, குட்கிரி பொரியலு, அப்படாலு, தெய்யமு, லிம்பு, இல்ல ஒண்ட படி அவினு 1500 ரூபா.
தேட் சார்.
தேட் சார்.
பொங்கல் ஃபலார் திராஸ்கே சொக்கட் ச. தேல் தூப்ர அவினு கொன்னி அவினு சொக்கட் குவாலிட்டி கன் ச. கொன்னி அவி தேல் வசன வரண்டி. பூரி பிர தேல் நாத்தக் அவினு சொக்கட் ட்ரை கன் சொக்கட் ச. பொங்கல் மிளி தெல்ல மாய் ச. அல்லா சட்னி சொக்கட் படி டேஸ்ட் கன் ச. ஸ்பெஷல் கன் ச. அல்லா சட்னி ஸ்பெஷல் கன் மென்ஷன் கெரி சங்குவாய். தெல்ல மாய் புடித் மிளி சொக்கட் ச.
ಅಂಬಟ್ ತಿಕ್ಕೆಗನು ತೆಲ ಪೊಂಗಲ್ ಸಂಗಾಡಿ ಚೊಕ್ಕಟ್ ಲವರ ಕಾಂಬಿನೇಷನು. ಭರಾರ್ ಕಾಲ್ ಹೋಟ್ಲುಮ್ ಖೈ ಅವಿ ಪೋಡು ಧರಣಿ ತುಚ್ಚಿ ಫಿರ್ ಎಡು ಅವಿ ಖೈದಂಗ ಮೆಂದಿನು ಅವೆಯ. ದುಹಾರಿ ಭಾದ್ ಮಟನ್ ಕುಳಂಬು ಪುರ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸಿ. ಚಿಕನ್ ಮಿಲಿ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸ್. ಚಿಕನ್ 65 ಕಡೆಯ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸ್, ಬೋನ್ಲೆಸ್ ಪುರ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸ್. ಅಸ್ಕಿ ಧಾಮ್ ಅವಿನು ಹಡ್ಕ ಸಂಗಾಡಿ ದೇ ಪಿಲ್ಲಲ್ ಖಾನಾನು ಮೆಂದಿ ಬೋನ್ಲೆಸ್ ಕಡೆಯ ಚೊಕ್ಕಟ್ ಹೊದಸ್. ಸೊ ಅಮಿ ಗುಮ್ಮ ಖಾರೆ ಫೀಲ್ ಔಡರಸ್.
குற்றாலம் ஹைவேல புர கோபி கேட்டரிங் அவி ಖವೆ ಅಮಿ. ಅಂಗ ಅವಿನು ಚೈನಾ ಉಂಡಿ ಮನ Gopi Catering best ಕನ್ ಅವೈ ಅಂಗ. ಚೈನಾ ಉಂಡಿ ಕುಡಿ ಉಂಜ ದೇ ಚೊಕ್ಕ ಧಾರಾಳಂಗನ್ ದೇನು. ಅಂಗ ಪೋಟ್ ಭರರಿ Gopi Catering ಸಂಗ. ಹೊಸ ಹೊಸ ಅಮಿ ಎಡ ಔಡ್ವೆ ಸೊಲ ಟಿಫನು, ದುಹಾರಿ ಲಂಚು, ನೈಟ್ ಅಸ್ಕಿದ ಎಡು ಸಿಲ್ಲೆ.
ಸರಿ. ಏಡ ಅವಿನು ಕಾಯಿ ಅವಿನು ಬೆಸ್ಟ್ ಕನ್ ಅವರ?
Gopi Catering ಅಸ್ಕಿ ಬೆಸ್ಟ್, ಬಟ್ ಚೈನಾ ಉಂಡಿ ಮುದ್ದಾ ಪೊಂಗಲ್ ಚೊಕ್ಕಟ್ ಸೆ, వంగి ಉಂಡಿ ಚೊಕ್ಕಟ್ ಹಾಯಿ. ವೆಜ್, ನಾನ್ ವೆಜ್ ಸರಿಯಾ? ನಾನ್ ವೆಜ್ ಅಂಗ ಚೈನಾ ಉಂಡಿ ಅಂಗ ವೇನು ಪೈ.
ಓಕೆ.
ಹಾಯ್, ಗೊಮ್ಮಾಯ ಅಬ್ಬಡರಿ ಟೇಸ್ಟ್.
ಸರಿ, ಅಂತ ಗೊಪ್ಪ ಅವೆಯ ಕುಟ್ರಾಲಂ ಕೋನ್ ಕೋನ್ ಫಾಲ್ಸ್
ಅಮಿ ಸ್ಯಾಟರ್ಡೇ ಅವೆಯ, ಅಮಿ ಮೇನ್ ಫಾಲ್ಸ್ ದೂರಿಯ, ಫೈವ್ ಫಾಲ್ಸ್, ಮಣಲಾರು, ಪಾಲರುವಿ, ಎಲ್ಲ ಅಸ್ಕಿ ಲಾಂಗ್ ಡಿಸ್ಟೆನ್ಸ್ ಪುರ ಜೀಲೆ ಉರಿಯ. ಅಸ್ಕಿ ದೇಟ್ ಅಂಗ ದೋಸಟಿಯ. ಹಾಯ್, ಆತ ಮೇನ್ ಫಾಲ್ಸ್ ಮೇನ್ ಪನಿ ಪೊಡರಿ ಹಲ್ತು ಆನ ಮೆನ್ರಿಯ. ಆನ ಆತ ಜಾರಿ ಅಮಿ ಅವಿನು ಓಲ್ಡ್ ಫಾಲ್ಸ್ ದಿಲೆ ಸರ್.
ಅಂಗ ಫಾಲ್ಸ್
ಸರ್, ಅಮಿ ಯಾರ್ ಕಂಟ್ರಿ ಜೀಲೆ ಉರಿ ಓಲ್ಡ್ ಫಾಲ್ಸ್ ಫಿರಿ ಉಂಡಾಲ್ ಜಾತಿ.
Very good. பார்சல்கள் பறக்கின்றன. ಇಕ್ಕೆ ವಿಡಿಯೋ ದಕಡರಾಸಿ ಇಲ್ಲಗ ಮೋಲ್ ಗಾಯ್ಬಾ ಸಂಗರಾಣಿ ಮೆನ್ ಮೆಲ್ರಿಯ ಏಷವ. ಏಡು ಅವಿನ್ ಮೋಲ್ ಅಸ್ಕಿ ಫುಲ್ಗನ್ ಲಿಕ್ಕಿದ ಹೊರಾಸಿ ಕೂಯ ಎಲ್ಲ ಚೌದಿ ಸೀಲುವ.
ಮುದ್ದಾ ಪೊಂಗಲ್ ಆರ್ಡರ್ ದೇರಿಯಾ, ಪಲಾರ್ ಆರ್ಡರ್ ದೇರಿಯಾ. ಮುದ್ದಾ ಪೊಂಗಲ್, ಸಾಂಬಾರು, ಅಲ್ಲ ಚಟ್ನಿ, ಅಂಗಿ ಪಡಿದು ಸೂಪರ್ ಅನ್ಸಿದೆ. ಚೊಕ್ಕಟ್ ಸೆ. ಆಂಗ ಜಾತ್ರೆ ಖೈದಿ ಜನ ಖೈದ ಉರಿಯಾ. ಅತ್ತ ಅವಿನು ದುಹಾರಿ ಅವಿನು, ಅಮಿ ಅವಿನು ಚೈನಾ ಉಂಡಿ, ಚೈನಾ ಚಿಕನ್ 65 ಆರ್ಡರ್ ಸಂಗತಿ ಜರಾದ. ಇಲ್ಲ ಅವಿ 2:30 ಮಣಿ ಖಾತು ಮಾರಿ. ನೈಟ್ ವತ್ತ night.
Very good.
Climate super ಅನ್ಸೆ. Climate super ಅನ್ಸೆ. ಆಂಗ ಪನಿ ಚೊಕ್ಕಡ ವರಸಿ, ಆಂಗ ದೋಸಡ ಆಣಿ. ಹೊಸ ಹೊಸ ಅಮಿ ಖೈದುವ ಎಡ. ಹಾಯ್. Gopi Catering ಅವಿನು ಚೊಕ್ಕಡ ಹಾಯಿ, ಹೊಸ ಹೊಸ ಅವಿ ಖೈದುವ.
Gopi Catering ಮನ ಗೋಸಿಯಾ.
Gopi Catering ಮನ ಗೋಸಿಯಾ. ಸೂಪರ್.
ಅರಸಿ, ಎಲ್ಲ ಅಸ್ಕಿ ಸಂಗೆ ಮಾರಿ ಅಸ್ಕೆ ಚೊಕ್ಕ ವಸಿ, ముఖ్యంగా నవి అస్కి అఫోర్డబుల్ ప్రైస్ స.
సరే.
హోటల్ మురా మాది ఇచ్చరే డబుల్ మనంగా ఖాతా వై. తెల్ల మా కాస్ట్ మల ఉన్నా, క్వాలిటీ మల చొక్క స.
క్వాంటిటీ మల వేన్రా, இதெல்லாம் நோட் కెరాసియా. హాయ్.
హాయ్. టేస్ట్ గన్ స, ఇగ్గస్. హాయ్.